வணக்கம் இந்த பாத்திரம் என்னன்னு உங்களுக்கு தெரியுதா யாருமே பாத்திருக்க மாட்டீங்க இதுதான் பழமையான ரயில் அடுக்குன்னு சொல்லுவாங்க ரயிலுக்கு இருக்க என்ன சம்பந்தம் யோசிக்கலாம் அந்த காலத்துல சேத்ராடம் போறதுக்கு காசி ராமேஸ்வரம் இதுக்கெல்லாம் போறதுக்கு சமையல் பண்றதுக்குன்னே பிரத்யேகமா தயாரிக்கப்பட்ட ஒரு பாத்திரம் இதுல என்னென்ன இருக்கு அப்படின்னு சொல்லி உங்களுக்கு காமிக்க போறேன் பார்த்தாலே உங்களுக்கே ஆச்சரியமாக இருக்கும் ஃபஸ்ட்டு வந்து ஏதாவது ஒரு காய் பண்றதுக்குள்ள ரெண்டு அகலமான பாத்திரம் அடுத்து இதை சிப்பல் அப்படின்னு சொல்லுவான் இந்த சிப்பல் எதுக்குன்னா சாதம் வடிக்கிறதுக்கு கஞ்சி வடிக்கிறதுக்கு அடுத்து காய் வதக்கிறதுக்கு ஒரு சின்ன சட்டி அடுத்து டவரான்னு சொல்கிறது காப்பி ஆத்துறதுக்கு இல்லை வேறு எதுக்காக யூஸ் பண்ணுறதுக்கு தகட்டு சின்னதா ஒரு பாத்திரம் கடலி இந்த மாதிரி வச்சுக்கிறதுக்கு சின்ன சின்னதா பாத்திரங்கள் சைஸ் வாரியா கொடுத்துருக்காங்க அதே மாதிரி தண்ணி மோந்துக்கிறதுக்கு சின்னதா ஒரு சொம்பு அதுக்கடுத்து கூட்டு குழம்பு ஒரு சின்ன கல்யாணமே செஞ்சிடலாம் இதை வச்சு அதை விட ஒரு சின்ன பாத்திரம் கடைசியா ரொம்ப ஆச்சரியமா இருக்கும் உங்களுக்கு வச்சுக்கிறது இதை விட ஒரு ஃபேமிலியே இதை வச்சு ரன் பண்ணிடலாம் ஆனால் ஒரு சின்ன அடுத்துலயே காம்பாக்டா ஒரு பெரிய இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட் கூட யோசிக்க முடியாத அளவு அந்த காலத்தில் ரொம்ப அழகா பண்ணிருக்காங்க எதுவுமே டிஸ்லோக்கேட்டே ஆகாது நீங்கள் வச்சீங்கன்னா அது அழகாக செட் ஆகும் எல்லாமே திருப்பி இதை உங்களுக்கு திருப்பி வச்சு காமிக்கிறேன் எல்லாமே தனித்தனியா ஆட்சி சேர்க்கணும் ரெண்டு ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு பதினாலு டூ இன் ஒன்னு கேள்விப்பட்டிருக்கீங்க ஃபோட்டின் ஒன் அப்படிங்கிறது இதுதான் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் இல்லைன்னா ஷேர் பண்ணுங்கள் இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் தேங்க்யூ